பின்னங்களின் கூட்டல். இப்போது பின்னங்களை எவ்வாறு கூட்டுவது என்று கற்றுக்கொள்வோம். என்னிடம் இந்த செவ்வக துண்டு உள்ளது. இந்த துண்டுகளை பார்த்தால் ஐந்து பகுதிகளில் இரண்டு பகுதிகள் ஊதா நிறத்தில் இருப்பதை நீங்கள் காணலாம். ஐந்து பகுதிகளில் ஒன்று பச்சை நிறத்தில் உள்ளது. எனவே நான் இதை பின்னமாக எழுத விரும்பினால் ஐந்தில் இரண்டு அல்லது துண்டுகளின் ஐந்தில் இரண்டு பங்கு ஊதா என்று நான் சொல்ல முடியும். மேலும் ஐந்தில் ஒன்று அல்லது ஐந்தில் ஒரு பங்கு பச்சை நிறம் எனலாம். படத்தில் வண்ண பகுதி எவ்வளவு என்று நான் சொல்ல விரும்பினால் என்ன செய்வது? அதற்காக நான் அனைத்து வண்ண பாகங்களையும் கூட்ட வேண்டும். ஐந்தில் மூன்று பகுதிகள் வண்ணத்தில் இருப்பதை இப்போது படத்தில் காணலாம். இரண்டு பகுதிகள் ஊதா நிறமும் ஒரு பகுதி பச்சை நிறமும் கொண்டுள்ளன. இப்போது ஐந்தில் இரண்டு மற்றும் ஐந்தில் ஒன்று இவற்றை கூட்டினால் ஐந்தில் மூன்று பங்காகும். இதுதான் படத்தில் உள்ள வண்ணம் கொண்ட பகுதி. மற்றொரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். இப்போது இந்த விஷயத்தில் ஐந்தில் இரண்டு பகுதிகள் ஊதா நிறத்தில் உள்ளன. ஐந்தில் இரண்டு பங்கு என்பதை பின்னத்தின் உதவியுடன் நான் காண்பிக்கிறேன். பின்னத்தின் உதவியுடன் பச்சை பகுதியை காட்டுகிறேன். ஐந்தில் மூன்று பங்கு முழு துண்டுகளின் ஐந்து பகுதிகளும் வண்ணத்தில் இருப்பதை நான் பார்க்கிறேன். எனவே ஐந்தில் இரண்டு மற்றும் ஐந்தில் மூன்று இவற்றின் கூட்டல் ஐந்துக்கு ஐந்து என்று என்னால் சொல்ல முடியும். இதன் மதிப்பு ஒன்று ஆகும். ஒன்று என்றால் ஒட்டுமொத்தமும் என்று பொருள். முழு துண்டுகளும் வண்ணத்தில் உள்ளன. எனவே நாம் இங்கே என்ன கற்றுக்கொண்டோம்? ஒத்த பின்னங்கள் என்பது ஒரே பகுதியை கொண்ட பின்னங்கள் என்று பொருள்படும். நமக்கு ஒத்த பின்னங்கள் இருக்கும்போது அவற்றின் தொகுதிகள் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் அவற்றின் பகுதிகள் ஒரே மாதிரியானவை. முதல் எடுத்துக்காட்டில் தொகுதி மூன்று ஆகும். இது இரண்டு கூட்டல் ஒன்று என்பதற்கு சமம். மேலும் அதன் பகுதி ஐந்து என இருந்தது. இரண்டாவது எடுத்துக்காட்டில் இரண்டு கூட்டல் மூன்று என்பது ஐந்து என்பதற்கு சமம். மேலும் இங்கே தொகுதி மற்றும் பகுதி ஆகிய இரண்டுமே ஐந்து தான். இப்போது இதுவே பின்னங்கள் பற்றியவை ஆகும்.